வங்காளத்துல பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்கள் எழுதின வந்தே மாதரம் பாடலுடைய பிறப்பு. அந்த பாடல் உருவான நாள் இன்னைக்கு. முதல் முறையாக அதை வெளியிட்டார். பங்கிம் சந்திர சட்டர்ஜி வங்க மொழியில மிகச்சிறந்த எழுத்தாளர், கவிஞர். அவர் இந்த வந்தே மாதரம் பாடலை வங்க மொழியில எழுதுறார். வந்தே மாதரம் சொன்னா தாயை வணங்குவோம்னு அர்த்தம், அவ்வளவுதான். வேற ஒன்றும் அதுக்கு அர்த்தம் எல்லாம் ஒண்ணும் இல்லை, உள்ளர்த்தம் எல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒரே அர்த்தம் தான், தாயை வணங்குவோம். அம்மாவை வணங்குவோம் அப்படின்னா அந்த இடத்துல தாய்நாட்டை வணங்குவோம்னு பொருள். அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் கழித்து பங்கிம் சந்திரர் ஆனந்த மடம் அப்படின்னு ஒரு நாவல் எழுதுறாரு. அது வங்க மொழியில வந்த நாவல். அந்த நாவல்ல இந்த பாடலை இணைக்கிறார். ஒரு இளம் சன்னியாசி ஒரு பராசக்தியினுடைய சிலைக்கு முன்னால் அமர்ந்து அவன் தியானம் செய்து கொண்டே இந்த பாடலை பாடுவதாக அந்த ஆனந்த ஆனந்த மடத்தினுடைய கதை வருகிறது. அப்படித்தான் வருகிறது. ஆனா அந்த பாட்டு ஒரு முப்பது ஆண்டுகள் கழித்து வங்க பிரிவினை நடந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல மிகப்பெரிய புரட்சிக்கு வித்திட்ட ஒரு பாடலாக மாறி போச்சு. அந்த பாட்டு வெளியில வரும்போது அதனுடைய மகத்துவம் யாருக்கும் தெரியல. முப்பது ஆண்டுகள் கழித்து சில பாடல்களுக்கு பல வருஷம் கழிச்சு தான் அதனோட முக்கியத்துவம் தெரியும். பி சுசிலா பாடின ஆண்டவனே நீ ஒரு பாட்டு, ஒளி விளக்குல ஒரு படம் வரும்ல பாட்டு, எம்ஜிஆர் உடல்நலம் இல்லாம போனப்பதான் அந்த பாட்டோட முக்கியத்துவம் அந்த பாட்டோட முக்கியத்துவம் தெரிஞ்சது. அந்த மாதிரி வங்க பிரிவினை வரும்போதுதான் அந்த வந்தே மாதரம் பாடலுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சது. நாடெல்லாம் ஒலிக்க ஆரம்பிச்சது. அது வங்க மொழின்னு யாருமே நினைக்கல. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் வந்தே மாதர கோஷம் முழக்கம் வந்தது. அது எந்த மொழின்னு யாருக்கும் தெரியாது. அதனுடைய உணர்வு தான் முக்கியமாக இருந்ததே தவிர அந்த மொழி முக்கியம் இல்லை. இந்தியா மொழிகளை தாண்டி இது ஒரே நாடு, மொழிகளை தாண்டி இது ஒரே உணர்வு, மொழிகளை தாண்டி இது ஒரே எழுச்சி என்பதற்கு அடையாளமே வந்தே மாதரம்ன்ற பாட்டு தான். எல்லா மொழி எல்லைகளையும் கடந்து அது எல்லாரையும் இணைத்தது. அந்த வார்த்தைகளை கேட்டு பிரிட்டிஷ்காரன் பயந்தான். அப்படி அற்புதமான பாடல். அந்த பாடலை தமிழ் படுத்தினவர் சுப்பிரமணிய பாரதி. நளிர்மணி நீரும்னு ஆரம்பிச்சு ஒரு பாட்டு இருக்கும். அந்த வந்தே மாதத்துல என்ன பொருள் இருக்கிறதோ அதை அப்படியே தமிழ்ல கொண்டு வந்து தமிழ் பாடலாக அதை உருவாக்கி தமிழக மக்களையும் அதை பாட வைத்தவர் பாரதியார் தான். அதனாலதான் பாரதியாருடைய இந்த இடத்துல பிறந்த பூமியில அவருடைய நினைவு மணிமண்டபத்தில இருந்து இந்த வந்தே மாதத்தினுடைய நூற்றி ஐம்பதாவது விழாவை பாரதி முன்னால கொண்டாடணும்னு விரும்புறோம். மாவட்ட தலைவர் சரவணன் அவர்கள், அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் மிக குறுகிய கால அவகாசத்துல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை ஊடகங்கள்ல முக்கியத்துவம் கொடுத்து எப்படி tamilnadu தேசியத்தின் பக்கம் நேரமா இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு சந்தேகம் வருது. நிறைய போலி வாக்காளர்களை திமுக கார சேர்த்து வச்சிருக்கானோ அப்படின்னு எங்களுக்கு டவுட் வருது. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரி சிறப்பு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதுக்கு பேரு, அது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு இருபது முப்பது வருஷம் ஒரு தடவை அதை பண்ணுவாங்க. அது இப்ப இப்பயும் பண்றாங்க. அதனால இறந்து போனவங்க, ஊரை விட்டு புலம்பெயர்ந்து போனவங்க, நீங்க தமிழ்நாட்டிலேயே இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா நிறைய வட இந்திய மாநிலங்கள்ல வங்கதேசத்திலிருந்து வந்தவங்க, கள்ளத்தனமா ஊடுருவி வந்தவங்க எல்லாம் வாக்குரிமை பெற்றதா சொல்றாங்க. அதனால இதெல்லாம் பார்த்து எடுத்து முழுக்க அதை சுத்தப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. இது வந்து கிளீனிங் ப்ராசஸ். ஏன் புதுசா சேர்றவங்களும் சேருவாங்க, விட்டு போனவங்களும் உள்ள இடம் பெறுவாங்க. பதினெட்டு வயதான இந்திய குடிமகன் யாருக்கும் இந்த எஸ்ஐஆர் மூலமா வாக்குரிமை மறுக்கப்படாது. அவன் எந்த மதம், எந்த மாநிலம், எந்த மொழி, எந்த பாலினமாக இருந்தாலும் பதினெட்டு வயசு நிரம்பிருச்சு, அவன் இந்திய குடிமகனாக இருக்கிறான் என்றால் அவனுக்கு வாக்குரிமை உண்டு. பதினெட்டு வயசு நிரம்பிருச்சு, அவன் வாக்குரிமை வச்சிருக்கான், ஆனால் அவன் இந்திய குடிமகன் இல்லை என்றால் யாரா இருந்தாலும் ஒரு ஓட்டு கூட போடுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் எலெக்ஷன் கமிஷனோட ஸ்டேட். வெளிநாட்டுல இருக்கிறவனுக்கோ பாருங்க, ரெண்டு பூத்துல அந்த அம்மா ஓட்டு போட்டிருக்காங்களாம் ஒரே நாள்ல. காலையில ஏழு ஏழரை மணிக்கு வாக்குச்சாவடி திறக்கிறது, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முடியுது. அப்போ ஒரு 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 ஓட்டு போடுறதுக்கு மூணு நிமிஷம் கனெக்ட் பண்ணா கூட அவங்க இருநூத்தி இருபது ஓட்டு போட்டுக்க முடியாது. அப்பதான் முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு அல்லது மூன்று நிமிடங்களுக்குள்ள ஒரு பெண்மணி ஒரு பூத்துல இருந்து இன்னொரு பூத்துக்கு போய் ஒரு ஓட்டு போட்டு, அங்கிருந்து திரும்ப வந்து இன்னொரு ஓட்டு போட்டு, திரும்பவும் அந்த பூத்துல ஓட்டு போட்டு, இதெல்லாமே ஒரு ஓட்டுக்கு இன்னொரு ஓட்டுக்கு மூன்று நிமிட இடைவெளியில செய்ய முடியுமா? அபத்தத்தின் உச்சக்கட்டம் அது. இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் கிடைச்சதுக்கு நாங்கெல்லாம் வெக்கப்படுறோம், தேசம் வெக்கப்படுவோம். எவ்வளவோ பெரிய எதிர்கட்சி வாஜ்பாய் எதிர்கட்சி தலைவர் வந்திருக்காரு, ரொம்ப வெக்கக்கரமான சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கும் எங்களுக்கு மட்டும்தான் போட்டி அப்படிங்கிறாங்க. அப்ப களத்துல வந்து அதிமுக Bjp கூட்டணி இல்லைன்னு ஒரு கருத்தா அவர் சொல்றாரு.
சார் எடுத்த உடனே சார், இப்ப நான் புதுசா ஒரு பாட்டு எழுதுறேன்னு வச்சுக்கோங்க, எடுத்த உடனே திருக்குறளை பத்தி குறை சொன்னாதான் எனக்கு நீங்களாம் மீடியா அட்டென்ஷன் கொடுப்பீங்க, இல்லைன்னா கம்பனை குறை சொல்லணும் இல்லையா? எடுத்த உடனே சும்மா சினிமாவில பாட்டு எழுதுறவரை எழுத்து நான் ஏதாவது பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, நானும் ஜிஜிபி ஆயிடுவேன். அதனால அது விஜய் வந்து எடுத்த உடனே தான் பெரிய பிம்பம் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்கு திமுக தான் ஆளுங்கட்சி, அதனால நாங்க தான் அடுத்த ஆளுங்கட்சின்னு சொல்றதுக்காக திமுக எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்றாரு. மக்கள் தான் அதை முடிவு செய்வாங்க.
சார், இப்போ டெய்லி வந்து இப்போ பத்து நாளாக வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது இர- இரண்டு கொலை மூணு கொலை அப்படிங்கிற மாதிரி நடக்குது சார். சட்ட ஒழுங்கு வந்து இப்போ வந்து நியமன டிஐ டிஜிபி வச்சு தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிரந்தர டிஜிபி போடுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
எல்லாமே நிரந்தர டிஜிபி போர்டு இருந்த காலத்துல சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்துச்சுங்கிறீங்களா? அப்ப சட்டம் ஒழுங்கு ஏதோ நல்லா இருந்த மாதிரி கேக்குறீங்க. நீங்க crime national crime bureau record எடுத்து பாருங்க, என்சிபி ரிப்போர்ட் இருக்கு. பெண்கள் மீதான வன்முறை ஒரு வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கூடியிருக்கு. திருட்டுவோ கொலையோ இந்த மாதிரி சம்பவங்கள் ஒரு வருஷத்துல இருபது சதவீதம் கூடியிருக்கு. நீங்க நான் சொல்ல நேஷனல் கிரைம் பீரோ ரெக்கார்டு இருக்குது, எல்லாம் சொல்ல. பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகம். நாடு முழுக்க தற்கொலை வந்து ஒரு லட்சம் பேருக்கு பனிரெண்டு பேர் தான் நேஷனல் ஆவரேஜ் ஆஃப் சூசைட். தமிழ்நாட்டுல ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தி ஆறு பேர் செத்து போறான். சூசைட் ரேட் வந்து தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு அதிகமா இருக்கு. எந்த ஸ்டேட்ல இல்லாத அளவுக்கு குடிக்கிறவன் அதிகமா இருக்கிற ஸ்டேட் tamilnadu. எந்த ஸ்டேட்ல இல்லாத அளவுக்கு மனநோய் மாத்திரைகள், சைக்காட்ரிக் ட்ரக்னு சொல்றமே, அது அதிகமா விற்கிற மாநிலம் tamilnadu தான். எங்க போய் சொல்ல, திராவிட மாடல் ஆட்சி.